விஜய்அஜித்துக்கு நோ சொன்ன நடிகை சாய் பல்லவி காரணம் என்ன தெரியுமா? நடிகை சாய் பல்லவி மலையாளத்தில் வெளிவந்த பிரேமம் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர். முதல் படமே இவருக்கு மாபெரும் வெற்றியை பெற்று தந்தது. மலர் டீச்சர் என்கின்ற கதாபாத்திரத்தின் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். இதன்பின் தமிழில் தியா படத்தின் மூலம் அறிமுகமானவர். தொடர்ந்து மாரி 2, NGK ஆகிய படங்களில் நடித்து வந்தவர். சோலா ஹீரோயினியாக கார்கி என்ற படத்தில் நடிக்கிறார். மேலும் கடந்த ஆண்டு அமரன் எனும் மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் கலக்கிக் கொண்டிருக்கும் சாய் பல்லவி தற்போது பாலிவுட் பக்கம் சென்றுள்ளார். குறிப்பிட்ட சில கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடித்து வரும் சாய் பல்லவி தனது திரை வாழ்க்கையில் நிராகரித்து திரைப்படங்கள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி விஜயின் லியோ திரைப்படத்தில் திரிஷா நடித்த கதாநாயகி ரோலில் முதலில் நடிக்கவிருந்தது சாய் பல்லவிதான். ஆனால் அந்த கதாபாத்திரம் தனக்கு ஏற்றதாக இருக்காது என கூறி அப்படத்தை நிராகரித்து விட்டார். அதேபோல் அஜித்தின் வலிமை, விஜயின் வாரிசு ஆகிய படங்களில் கதாநாயகியாக சாய் பல்லவிதான் நடிக்க இருந்தார். ஆனால் அப்படங்களில் கதாநாயகி ரோலுக்கு பெரிதும் முக்கியத்துவம் இல்லாத காரணத்தினால் அவர் நிராகரித்து விட்டார். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.